தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேட் ஆங்கில அகராதி வரிசை அடிப்படையில் வார்த்தைகளை வரிசைப்படுத்துதல் Arrangement of Words as in English Dictionary. இக்காணொளியில் ஆங்கில அகராதி வரிசை அடிப்படையில் வார்த்தைகளை வரிசைப்படுத்துதல் குறித்த முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் காண்போம். இவ்வகையில் ஆங்கில அகராதியில் வார்த்தைகள் வரிசைப்படுத்தப்பட்டு இருப்பதைப் போன்று வினாவில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை வரிசைப்படுத்தி அதன் அடிப்படையில் விடையளிக்க வேண்டும். இனி இவ்வகையிலான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகர வரிசை முறையில் வரிசைப்படுத்தி முதல் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. ஒன்று டைஸ், இரண்டு டேட்ஸ், மூன்று டிரெஸ், நான்கு டோஸ். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை டேட்ஸ். விடைக்குறிப்பு: ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கும் நான்கு வார்த்தைகளில் டேட்ஸ் முதலாவதாக அமையும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகர வரிசை முறையில் வரிசைப்படுத்தி சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. A bread, B beard, C bear, D breeze. என்ன சரியான வரிசையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை சி பி ஏ டி. விடைக்குறிப்பு: ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் நான்கு வார்த்தைகள் பேர், பியர்ட், பிரெட், பிரீஸ் என்ற வரிசையில் அமையும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகர வரிசை முறையில் வரிசைப்படுத்தினால் இறுதியாக அமையும் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. ஒன்று அப்சார்ப், இரண்டு பேட்டரி, மூன்று மேஜர், நான்கு ஹஸ்டோரிய. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை மேஜர். விடைக்குறிப்பு: ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கும் நான்கு வார்த்தைகளில் மேஜர் கடைசியாக அமையும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகர வரிசை முறையில் வரிசைப்படுத்தினால் முதலாவதாக அமையும் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. ஒன்று ஆஃபீஸ், இரண்டு லேட், மூன்று ஜோன், நான்கு எல்லோ. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை லேட். விடைக்குறிப்பு: ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கும் நான்கு வார்த்தைகளில் லேட் முதலாவதாக அமையும்.
இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகர வரிசை முறையில் வரிசைப்படுத்தினால் முதலாவதாக அமையும் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. ஒன்று உமன், இரண்டு வுட், மூன்று வேர்ட், நான்கு வூண்ட். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை உமன். விடைக்குறிப்பு: ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கும் நான்கு வார்த்தைகளில் உமன் முதலாவதாக அமையும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகர வரிசை முறையில் வரிசைப்படுத்தினால் இறுதியாக அமையும் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. ஒன்று நெவர், இரண்டு நோபல், மூன்று நோடல், நான்கு நியோன். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை நோடல். விடைக்குறிப்பு: ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கும் நான்கு வார்த்தைகளில் நோடல் கடைசியாக அமையும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகர வரிசை முறையில் வரிசைப்படுத்தினால் இறுதியாக அமையும் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. ஒன்று எக்ஸ்டர்னல், இரண்டு எக்ஸாமினேஷன், மூன்று எக்ஸசைஸ், நான்கு எலகண்ட். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை எக்ஸ்டர்னல். விடைக்குறிப்பு: ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கும் நான்கு வார்த்தைகளில் எக்ஸ்டர்னல் கடைசியாக அமையும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.